ஓடிபி வழக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு ஊரை ஏமாத்துகிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி இந்த வாடகைக்கு வந்தவன்லாம் இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்து எவ்வளோ அடி முட்டாள் பாருங்க அவன். ஓடிபி வாங்கவே, ஓடிபி யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க, யார் கேட்டாலும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி சைபர் கிரைம் போலீஸு விளம்பரம் கொடுக்குறாங்க. அந்த ஓடிபியை போயிட்டு வீடு வீடாக போய் கேட்டால் அது மாதிரி முட்டாள்தனம் இதை எவனோ ஒரு முட்டாள் சொல்லி கொடுத்துருக்கான். இந்த முட்டாளுக்கு வந்து என்ன பண்ணிட்டான், ஓடிபி கேட்டு கேட்டு போனான். அதுக்கப்புறம் இவங்க அதிமுகவில் கேஸை போட்டாங்க. ஹைகோர்ட்டு பார்த்துட்டு இது என்னையா இது கோமாளித்தனமாக இருக்குது, ஓடிபி எல்லாம் நீங்கள் எப்படி கேட்கலாமாயா, ஓடிபியை வச்சு எவ்வளோ மோசடி நடக்குது, பேங்க்கில் கொள்ளையடிக்கிற சைஃபர் கிரிமினல் சைஃபர் குற்றவாளிகள்லாம் ஓடிபி அனுப்பி தான் மோசடி பண்ணுறான். ஓடிபிங்கிறது ரகசியமானது, ரிசர்வ் பேங்க்லேருந்தே சொல்கிறது உங்கள் ஓடிபியை யாருடனும் பகிராதீர்கள்னு சொல்கிறான். அதை வச்சுக்கிட்டு தான் சைஃபர் கிரைம் வந்துக்கிட்டு இப்போ கொடுக்காதீங்க ஓடிபி யார் கேட்டாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் முழுவதுமே இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஓடிபி யார் கேட்டாலும் கொடுத்துடாதீங்க, சைஃபர் குற்றவாளிகள் கொள்ளையடிக்கிறான் அப்படின்ட்டு. அப்போ இந்த மேதாவிகள் அடிமுட்டாளுக எவனோ ஒருத்தன் வாடகை மூளையை வாங்கினவன் சொன்னான்ட்டு ஓடிபியை வாங்கிக்கிட்டு கூத்து பண்ணால் அது என்ன, இப்போ ஹைகோர்ட்டு வந்து தடை கொடுத்தாங்க, நே அப்படி முட்டாள்களாக இருக்கீங்க அப்படின்ட்டு. ஒருத்தருடைய ரகசியதியா அதெல்லாம். அது மட்டும் இல்லை, 18 வயசுக்கு மேலே இருக்கிற பொண்ணுங்க ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுக்கிறான். போகிறவன் எல்லாம் யார்? திமுக ரவுடிகள், திமுகவில் குற்ற பின்னணி இருக்கிறவன் தான் போகிறான். அவன் போய் மேடம் உங்கள் நம்பரை கொடுங்கங்கிறான். அந்த நம்பரை வாங்கிட்டு அந்த பெண்களுக்கு பாலியல் பலாத்காரம் நாளைக்கு திமுக ரவுடிகளும் இவனும் பண்ணுனா யார் பொறுப்பு இருக்கிறது? அதெல்லாம் சிந்திக்க வேணாமா? அவர் stalin அவங்க பொண்ணுங்க நம்பரெல்லாம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த உடனே தான் ஹைகோர்ட்டு முட்டாளுங்களாக இருக்காங்கன்ட்டு ஸ்டே கொடுத்தாங்க. இந்த ஓடிபி வாங்குகிற வேலையே வச்சுக்காது. ஏன்னா அதில் பல பேர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, செக் பண்ணும்போது எங்களுக்கே தெரியாது, நாங்கள் மெம்பரே ஆகலை, எங்கள் நம்பரை வாங்குறாங்க, ஓடிபிங்கிறாங்க, அவங்களா மெம்பர் ஆக்கிக்கிறாங்க, நாங்கள் அதில் மெம்பராகவே விரும்பலைங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. 30 லட்சம் பேர் அந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்காங்க. ஓடிபியை வாங்கிக்கிட்டு மொபைல் நம்பரை வாங்கிட்டு இது மாதிரி அநியாய அக்கிரமம் எங்கே இருக்குது? ஒரு நாட்டில் ஓட்டு போடுறான்னா மனசு வந்து ஓட்டு போடணும். இவங்க நமக்கு நல்லது செஞ்சாங்கன்னு உணர்வுபூர்வமாக ஓட்டு போடணும். இப்படி குறுக்கு வெளியில் போய்கிட்டு அவங்களுக்கே தெரியாமல் மெம்பர் ஆக்கிக்கிட்டு எனக்கு 2 கோடி ஆயிடுச்சு, 3 கோடி ஆயிடுச்சுன்னு ஊரை ஏமாத்துகிற வேலை எவ்வளோ நாளைக்கு நடக்கும்? ஸ்டே கொடுத்தாங்கல்ல ஹைகோர்ட்டில், அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறான். எந்த இதில் போகிறாங்கன்னு தெரியலை. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. என்னென்னா நம்ம தான் பணம் கொடுத்து கபில் சிபல் 1 கோடி வக்கீல் 2 கோடி வக்கீல பண்ண பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனாங்க. இந்த கபில் சிபல் குளிக்க மாறி அடிக்கிறாள் அந்த ஆள் அங்கே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு சங்கத்தில் சங்க தலைவராக அவர். அதனால ஜட்ஜுங்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு அவர் போனால் ஜட்ஜுங்க கூப்பிட்டு சொல்லிட்டாங்க அவரை, உங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம், நீங்கள் தப்பான கேஸுக்கே வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மரியாதை போயிடும், அதனால் மனசாட்சி உள்ளபடி வாங்கன்னு ஜட்ஜுங்க அவரை கூப்பிட்டு தனியாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஓடிபி வழக்கை போய் இவங்ககிட்ட தான் கபில் சிபல்கிட்ட போனதுக்கு நீ எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் வேணாம்ப்பா, என் பேர் கெட்டு போயிடும், எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஃபேஸ் வேல்யூ இருக்குது, நான் உங்கள் தமிழ்நாட்டு வழக்கை மட்டும் ஆஜராகிறதில்ல, இந்தியாவில் இருக்கிற மற்ற வழக்கெல்லாம் ஆஜராகிறேன், நிறையா பணம் வருது, உன் கேஸுக்கு 4 இது போனேன்னா இனி இப்போ ஜட்ஜுங்கிட்ட எனக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சுன்னா மற்ற கேஸுக்கு போனால் எனக்கு தோற்று போயிடும், என் கிட்டக்கே வராதிங்கன்ட்டு. அதனால் மற்ற வக்கீலுங்க எல்லாத்தையும் போய் பிடிச்சதுக்கு எல்லோரும் இந்த மாதிரி ஓடிபி எல்லாம் வாங்குறது தப்புப்பா, அது வந்து தனி மனித இதுக்கு வந்து ரகசியத்தை வந்து நீங்கள் வெளியில் சொல்கிற மாதிரி அது முடியாதுப்பான்ட்டாங்க. உடனே எப்போவுமே இந்த வில்சனை வச்சுக்கிட்டு பேச விட்டாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, பேசவே பேசாதீங்க, ஓடிபி வாங்குறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, தனி மனித ரகசியத்தை நீங்கள் எப்படி பகிரலாம், நீங்கள் திருப்பி ஹைகோர்ட்லேயே போய் பார்த்துக்கோங்க, ஹைகோர்ட் ஸ்டே கொடுத்துட்டாங்க, ஸ்டேயை வெக்கேட் பண்ணாத, நீங்கள் ஹைகோர்ட்லேயே போய் பார்த்துக்கோங்க, இதில் உச்ச நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி ஓரணிகள் தமிழ்நாடுன்னு ஊரை ஏமாற்றின ஸ்கீமுக்கு சுப்ரீம் கோர்ட் சரியான சாட்டை எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ அது போக இன்னொரு வழக்குக்கும் போயிருக்காங்க. என்னென்னா, முதல்வருடைய ஃபோட்டோ, முதல்வருடைய பேர், முன்னாள் முதல்வருடைய பேர் இதெல்லாம் வைக்கக்கூடாது அது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறான். அக்கிரமாக அநியாயம் பண்ணிட்டு என்னமோ யோகியங்க மாதிரி நீதி கேட்டு போகிறான். நீதி யார் கேட்டு போவா? அன்னைக்கு கண்ணகி எப்படி நீதி கேட்டா? பாதிக்கப்பட்டாள் கண்ணகி. ஏம்மா கணவன் நிரபராதியா, அவனை நீ கொன்னுட்டேன்னு சொல்லி பாண்டியன் நெடுஞ்செழியன் இதில் தலைவிரி கோலமாக போய் கண்ணகி கேட்டா. ஏன்னா கண்ணகி பக்கம் நியாயம் இருந்தது, கண்ணகி பக்கம் தர்மம் இருந்தது. எப்போவுமே அப்பீல் அப்பீல்னு எவன் போவான்னா மனசாட்சி உள்ளவன், பாதிக்கப்பட்டவன், தன் பக்கம் நியாயம் இருக்கிறவன் தான் நீதி கேட்டு போவான். இவங்க பண்ணுறது பூரா அயோக்கியத்தனம், அக்கிரமம், அவ்வளவு பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீதி கேட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு அதான் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அம்மா உணவு ஒன்றும் வைக்கலையா, அம்மா குடிநீர்னு வைக்கலையா, அம்மா மருத்துவம் வைக்க, அது அம்மான்னு வச்சாங்க. stalin பேரை போடாதீங்க, உங்கள் படத்தை போடாதீங்க, அப்பா உணவகம்னு வைங்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுங்கன்னு, அப்பா உணவகம். அப்போ நீங்கள் உங்கள் அப்பாவை பேரையா வச்சுக்கிட்டு போனீங்கன்னா எப்படி? உங்கள் அதுக்காக தான் சுப்ரீம் இப்போ இதில் கோர்ட்டில் ஏன் கொடுத்தாங்கன்னா, உங்கள் அப்பா பேராக தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் என்னமோ உங்களுடைய நாடு மாதிரி வந்தேர்கள் நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டை உங்களுக்கு சொந்தமான நாடு ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இது ஹைகோர்ட்டில் அதுதான் சொன்னாங்க, உங்கள் அப்பா பேரையும் வைக்கக்கூடாது, நீங்களும் உங்கள் இதுவும் வைக்கக்கூடாதுன்னா யோகியர்கள் மாதிரி இப்போ அதை வேற போயிருக்காங்க. இன்னும் அது இன்னும் விசாரணைக்கு வரலை. விசாரணைக்கு வந்து அதுலேயும் சரியான அடி கொடுப்பாங்க. ஒருத்தன் ஃபோட்டோ போடாது, ஒருத்தன் பேர் வைக்காது அப்படின்னு அடிப்பாங்க. என்றைக்குமே அநியாயம் அக்கிரமத்துக்கு ஒரு முடிவு வரணும்ல. அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் நாளைக்கு நாளன்னைக்கு இந்த வழக்கை பட்டியலிடுவதற்காக அங்கே அந்த குரூப்பு போய் உட்காந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி பார்ப்போம் என்ன வருதுன்னு பார்ப்போம். அதுலேயும் சரியான சாட்டை அடி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இனி ஒரு stalin அப்பா பேரெல்லாம் அப்பா பேர் ஆட்டுக்குட்டி பேரெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வைக்க முடியாது. நீங்கள் உங்கள் பேரையே வைக்க முடியாது. தமிழக அரசுன்னு வைங்க, தமிழ்நாடு அரசு இதுன்னு வைங்க அப்படிங்கிறது. அதனால் இன்றைக்கி ஒரு தீர்ப்பு வந்து அவர்களுக்கு எதிராக அமைந்திருக்கிறது. நாளையும் ஒரு தீர்ப்பு, நாளை இல்லை நாளை மறுநாள் இன்னொரு தீர்ப்பும், அதாவது ஒரு ஃபோட்டோவை போடக்கூடாது, உங்கள் பேரை வைக்கக்கூடாதுங்கிற தீர்ப்பு. ஏன்னா அது ஏற்கனவே 2015 சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு தானே சொன்னதுக்கு இல்லை இல்லை உன் ஃபோட்டோவை போட்டுக்கலாம், உங்கள் அப்பா பேரை ஊர் ஊருக்கு லைப்ரரி இது எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்களா? பார்ப்போம். அதுலேயும் பெரிய வக்கீலுங்கெல்லாம் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களை பார்த்தாலே ஓடுறான் டெல்லியில். அப்பா உலகமாக அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து எல்லாமே அயோக்கியத்தனம் தானே. இப்போ பொன்முடிக்க போனாங்க, 3 வருஷம் ஜெயில் ஆச்சு, கொள்ளையடிச்சிட்டு அதுக்கு போய் நிற்கிறான் வக்கீல். ஜட்ஜு பார்ப்பான், என்ன எந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் வர. மெட்ராஸ் ஹைகோர்ட்லலாம் நாங்கள் போகும்போது தப்பான கேஸுக்கு போட்டால் அந்த ஜட்ஜி அந்த அவங்கள பாப்பா இருப்பாருங்க ஒரு முறை, ஓ இப்படிப்பட்ட கேஸுக்கெல்லாம் வரீங்களா, அதோடு அவங்க பேரே போதும். அதனால தான் நியாயம் இல்லாத கேஸுக்கே போனால் நம்ம பேர் கெட்டுப்போம். இவன் 1 கோடி 2 கோடின்னு வாங்கிட்டே பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ அவனே அவர்களை பார்த்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விட்டது அப்படிங்கிறது அடுத்த செய்தி. இன்னும் 1-2 நாட்களில் அந்த stalin பெயரையும் கருணாநிதி பெயரையும் புகைப்படத்தை எதையுமே வைக்கக்கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு முக்கியமான ஒரு செய்தி.